Hi friends, staff selection கமிஷனில் வந்து combined higher secondary plus two level examination twenty twenty அப்படின்ற ஒரு வேக்கன்சி வந்து புதுசாக போட்டிருக்காங்க. ஆல்ரெடி அதோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். இப்போ வந்து இதை பற்றி வந்து அவேர்னஸ் வந்து நிறைய பேர்கிட்ட இல்லை அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து இதோட ஜாப் என்ன, டைப் ஆஃப் ஜாப்பு, சிலபஸ் என்ன, தென் எப்போ லாஸ்ட் டேட்டு, எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சிருக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளவு, அதை பற்றி தான் நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து எஸ்எஸ்சியா ஓகே இது வேணாம், இதை நான் அப்ளை பண்ணலை, இது எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் போஸ்டிங் பார்த்தோம்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்து இருக்குது. கேஸ்ட் வைஸும் நிறைய போஸ்டிங் இருக்குது. அந்த டென்டேட்டிவ் வந்து பார்த்தோம்னா செவன் தௌசண்ட் போஸ்டிங் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து சில பேருக்குலாம் வந்து இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃப்ரீயாக அப்ளை பண்ணக்கூட நம்ம வந்து ரெடியாக இல்லை அப்படின்றது வந்து கொஞ்சம் வந்து ஒரு வருத்தமான செய்தி தான். இருந்தாலும் இதை டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா வந்து இதை வந்து அடுத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து combined higher secondary level examination twenty twenty இது வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேருந்து வந்து வந்திருக்க வேக்கன்சி. என்னென்ன போஸ்டிங் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாரு, லோவர் டிவிஷன் கிளர்க்கு கிளர்க்குக்கு, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் postal assistant, data entry operator. So இந்த போஸ்டிங்காண்டி தான் வந்து நம்மளுக்கு வந்து கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இதோட சேலரி ரேஞ்ச் பார்த்தோம்னாலே பேசிக்கே வந்து நைன்டீன் தௌசண்ட்லேருந்தே இருக்குது. இருபதாயிரத்துக்கு மேலேயே வந்து பேசிக் சேலரி நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. ப்ளஸ் ஒரு ஒரு வேக்கன்சி டிபெண்ட் பண்ணி கொஞ்சம் போஸ்டிங் டிபெண்ட் பண்ணியும் நம்மளுடைய சேலரி வந்து வேரி ஆகுது. ஓகேயா, இப்போ பார்த்தோம் அப்படின்னா வேக்கன்சி வந்து டென்டேட்டிவில் வந்து வேக்கன்சி ஷெடியூல் கொடுத்துருக்காங்க. அது ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலேயே போகுது, சில இதில் செவன் தௌசண்ட் மேலேயே வருது. அக்யூரேட் வந்து வேக்கன்சி லிஸ்ட் வந்து சீக்கிரமே வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். தென் பார்த்தோம் அப்படின்னா அது இதோட இதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நேஷ்னாலிட்டி இந்தியன் அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஏஜ் லிமிட் பார்க்குறோம். ஏஜ் லிமிட் பார்த்தோம் அப்படின்னா இந்த போஸ்டிங் வந்து பதினெட்டு வயசு யார் யாருக்கு எலிஜிபிள், பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க, தென் இருபத்தி ஏழு வயசு வரையும் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இருபத்தி ஏழுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த கேட்டகரி கொடுத்துருக்கான் பாரு. எஸ்சி எஸ்டிக்கு வந்து age relaxation five years, O B C three years, unreserved P W D P W D ten years, then O B C P W D thirteen years, S C S T fifteen years பிடபிள்யூடியில், then etcetera etcetera அப்படின்றது வந்து நிறைய கொடுத்துருக்கான். ஸோ ஒரு கேண்டிடேட் வந்து பதினெட்டு வயசு வந்து எப்போ அப்படின்னா அவனே கொடுத்துருக்கான், candidate born not before two one nineteen ninety four, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜனவரி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பிறந்தவங்களாக இருக்கணும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி மூணுக்குள்ளே ஜனவரிக்குள்ளே வந்து பிறந்தவங்களா அவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்கான் age limit. So age limit அப்படின்றது வந்து eighteen to seven twenty seven, then அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பாதர் கவலைப்படுறதுக்கு அவசியம் இல்லை, தாராளமாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏஜ் லிமிட் நம்ம இப்போ பார்த்துட்டோம்.
தென் குவாலிஃபிகேஷன் வந்து +2 லெவல் அப்படின்னு சொல்லிட்டோம். +2 லெவல் வந்து +2 படிச்சிருந்தாலே போதும். சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போயிருப்பாங்க. பாலிடெக்னிக் போயிட்டு அவங்களும் apply பண்ணலாம். அதாவது டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்காமல் பாலிடெக்னிக் போயிருப்பாங்க. அந்த மாதிரி கேண்டிடேட்டும் இதை apply பண்ணலாம். நான் தான் +2 பண்ணலையே, டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போயிட்டேனே அப்படின்னா தாராளமாக வந்து எலிஜிபிள் தான். ஓகேயா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து எங்கே எந்த வெப்சைட்டில் apply பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதோட ஃபோட்டோ எப்படி வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து அந்த அப்ளிகேஷன்ஸ் உள்ளே போகும்போது என்னென்ன வேணும், ஃபோட்டோ சிக்னேச்சர் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். யாருக்கு அப்படின்னா வந்து அதர்ஸுக்கு அதர்ஸுக்கு தான் hundred rupees. Then woman candidate and candidate belonging to S C, S T, P W D, ex service man இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. உமனுக்கு எஸ்சி எஸ்டி யாராக இருந்தாலும் சரி, எஸ்சி எஸ்டியில் யாராக இருந்தாலும் சரி, மென்னாக இருந்தாலும் சரி, உமனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இதுவே வந்து உமனில் வந்து பிசியாக இருந்துச்சு இல்லை எம்பிசியாக இருந்துச்சாலும் அவங்களுக்கும் ஃபீஸ் வந்து எக்ஸாம் வந்து apply பண்ணுறதுக்கான ஃபீஸ் முற்றிலும் வந்து ஃப்ரீ. முற்றிலும் ஃப்ரீ அப்படின்னா வந்து உனக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது apply பண்ணுறதுக்கே. ஃப்ரீயாக apply பண்ணுறோம், நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்து apply பண்ணி நம்ம படித்து ஜாப் வாங்க போகிறோம். இதுதான் நம்மளுடைய வேலை. மற்றபடி எந்த ஒரு பெரிய ஒர்க்கும் இல்லை அதில். இதுதான் மெயினாக வந்து நான் சொல்கிறதுக்காண்டி வந்து இந்த வீடியோவே போட்டிருக்கேன். அப்ளிகேஷன் ஃபீ பார்த்தோம்னா அதர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதுவே கேர்ள்ஸ், உமன்ஸ், மென் அவங்கள வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் சரி, இல்லை உமன் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஓகேயா? சரி. இப்போ எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தோம்னா சப்போஸ் தமிழ்நாடுக்காரங்க இருக்காங்க, நம்ம நம்ம ஸ்டேட்டில் வந்து எங்கெங்கே எக்ஸாம் எழுதலாம் அப்படின்றது தான் இந்த இடத்துல கொடுத்துருக்கான். நம்ம ஸ்டேட்டில் பார்த்தோம்னா சென்னையில் எழுதலாம், கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர், தென் திருநெல்வேலி, இந்த இடத்துலலாம் வந்து நம்ம எக்ஸாம் எழுதலாங்க. மூணு ப்ரிஃபரன்ஸ் கேட்பான். First preference, second preference, third preference. நம்ம வந்து ஃபஸ்ட்டு எது கொடுக்குறோமோ, நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக apply பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே வந்து நம்மளுக்கு எக்ஸாம் சென்டராக வரும். நம்ம லாஸ்ட் டயத்தில் apply பண்ணோம்னா மேபி வந்து அந்த ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்காம போகலாம், செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கலாம். பெரும்பாலும் வந்து நம்ம சரௌண்டிங்கில் பார்த்தோம்னா வந்து மதுரை, திருச்சி அந்த மாதிரி தான் apply பண்ண போகிறோம். ரொம்ப டிஸ்டன்ஸில் உள்ளவங்க தான் அதை டிஸ்ட்ரிக்ட் எடுக்க போகிறோம். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஓகேயா? தென் எக்ஸாம் எப்படி இருக்க போகுது? கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். என்னென்ன அப்படின்றது ஒரு மணி நேரத்துக்கு வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருபத்தஞ்சி மார்க்கு, பேசிக் நாலேஜ். இங்கிலீஷ் லாங்குவேஜ்னால் பேசிக்காக அந்த ஒரு கிராமர்ஸ் அதான் கேட்க போகிறான். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னால் ஒரு மேக்ஸ் பேஸ்டு இல்லைனா ஜென்ரலாக வந்து மேக்ஸிமம் மேக்ஸ் பேஸ்டாக தான் இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு. அதுக்கப்புறம் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு, இதுவும் மேக்ஸ் பேஸ்டு தான், இதுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு. அதாவது நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து sorry number of question twenty five, mark வந்து ஃபிஃப்டி மார்க்குக்கு. ஜென்ரல் அவேர்னஸ் பார்த்தோம்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க ஃபிஃப்டி மார்க்குக்கு. ஜென்ரல் அவேர்னஸ்னால் ஜிகே தான், ஜிகேலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இது வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆன்லைன் எக்ஸாம் தான் நடக்க போகுது. அதை பேஸ் பண்ணி தான் வந்து டயர் டூ எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் டயர் த்ரீ எக்ஸாம்னு இருக்குது. இந்த டயர் டூ அப்படின்றது வந்து டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ், அதாவது ஹேண்ட் ரிட்டனில் வந்து நம்ம வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கலாம், இல்லைனா ஆன்லைனில் ஆன்லைனாக இருந்தால் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைனா ஆஃப்லைனாக இருந்தால் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு டைப் வந்து பாஸ் பண்ணவங்க அடுத்த டைப்புக்கு போவீங்க. தென் அது மூலமாக அடுத்து வந்து டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். டைப்பிங் டெஸ்ட்னா என்ன? டைப்பிங் வந்து ஆப்ஷன் வந்து கம்பல்சரி சொல்கிறாங்களே, ஐயோ நான் தான் டைப்பிங் முடிக்கலையே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லாம் ஒன்றும் இல்லை, கட்டாயமும் கிடையாது. நம்மளுக்கு டைப்பிங் பண்ண தெரிஞ்சால் போதும். கொஞ்சம் ஸ்பீடாக வந்து கொஞ்சம் வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க டைப் பண்ணி கொடு அப்படின்னா வந்து டைப் பண்ணி கொடுக்க தெரிஞ்சால் போதும். அந்த லெவலுக்கு வந்து நம்ம வந்து டைப்பிங் நாலேஜ் இருந்தாலே போதும். ஏன் அப்படின்னா வந்து சப்போஸ் நான் டைப்பிங்கே போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இந்த எக்ஸாம் வந்து நம்மளுக்கு வந்து ஏப்ரலில் தான் நடக்க போகுது. அப்போ சாலிடாக ஃபோர் மந்த் டைம் இருக்குது. அதுக்குள்ளே கூட நீங்கள் டைப்பிங் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக பிக்கப் பண்ணுற மாதிரி கற்றுக்கலாம். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு. ஸோ அதை கூட நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு சிலபஸ் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. பேசிக்காக சிம்பிளாக வந்து spot error, fill in the blanks, synonyms, antonyms, இதை தாங்க இங்கிலீஷில் வந்து ஆமாம் இருபத்தஞ்சி கொஸ்டின் ஐம்பது மார்க் கேட்குறது. கிராமர் கேட்டிருக்கான். ஜென் தென் வந்து பார்த்தோம்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், நான் சொன்னேன்ல மேக்ஸு, அதே தான் இங்கே கேட்டிருக்கேன். ஆப்டிடியூடு புக்கை பார்த்தாலே போதும். ஆர்எஸ் அகர்வால் புக் இருக்குது, இல்லை நிறைய புக்கு வந்து ஆப்டிடியூடுக்கு இருக்குங்க. அந்த புக்கை பார்த்தாலே நீங்கள் போதும். அதே தான் லாஸ்ட்டாக வந்து quantitative aptitude, number system, fundamental arithmetic operation, algebra, geometric, ஃபுல்லாக மேக்ஸு தான். மேக்ஸை பேஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அது வந்து சிலபஸ் இந்த உங்களுக்கு பார்க்குற எல்லா சிம்பிள் சிலபஸ் தான். நார்மலாக வந்து நம்ம பேசிக்காக என்ன படித்தோமோ ஸ்கூல் புக்ஸை ரிவிஷன் பண்ணால் கூட இந்த குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் வந்து போதும். அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ், ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்றது வந்து இப்போ வந்து நடக்கிற ஜிகே தென் சோசியலை பற்றி வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. மற்றபடி எந்த ஒரு பெருசாக வந்து பயங்கரமாக இருக்க போகிறதில்ல. இதாங்க சிலபஸ்ஸு. இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டனால ஈஸியாக வந்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிடலாம். சேல்ரியும் நல்ல சேல்ரி, நல்ல பேக்கேஜ். எக்ஸாம் பார்த்தோம்னா நிறைய டைம் இருக்குது. Schedule of computer based examination tier one எப்போ பாருங்கள், fourteen sorry twelve four two two thousand twenty one to twenty seven four two thousand twenty one. சாலிடாக வந்து அஞ்சு மாதத்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து நம்மளால் படிக்க முடியாதா? நம்மளுக்கு என்ன இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணுறதுக்கு என்ன ஆயிரம் ரூபாயா கேட்குறான், ரெண்டாயிரரூவா கேட்குறான்? இல்லை, சில பேருக்கு ஃப்ரீயாக இருக்குது, சில பேருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ வந்து இந்த நல்ல வாய்ப்பை வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கட்டாயமாக வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உனக்கு வந்து இந்த விஷயம் சொல்கிறது வந்து நீ apply பண்ணணும், என்கிட்ட apply பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இந்த விஷயம் சொல்லலை. நீ எங்கே வேணாலும் apply பண்ணு. பட் இதை வந்து apply பண்ணி நம்மளுடைய வேலை என்ன, நான் அடிக்கடி சொல்கிறது வந்து நம்மளுடைய வேலை வந்து நம்ம apply பண்ணுறது. வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ நம்ம ட்ரை பண்ணுறோம், கிடைச்சா லக்கு, கிடைச்சா நம்ம வந்து சந்தோஷமாக வேலைக்கு போக போகிறோம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இதுக்கா இதுக்கு வந்து எவ்வளோ பேர் லட்சம் பேர் apply பண்ணுவான், நம்மளுக்கெல்லாம் கிடைக்குமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுமா கிடைக்குமா, அது நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். ஜாப் வருதா, அப்ளிகேஷன் போடுறோம், படிக்கிறோம், எக்ஸாம் எழுதுகிறோம், பாஸ் பண்ணோம்னா அடுத்த ஜாபுக்கு போக போகிறோம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஜாபுக்கு ட்ரை பண்ண போகிறோம். அந்த மாதிரி நினச்சி apply பண்ணு. நமக்கெல்லாம் கிடைக்காதுங்க, எதுக்குங்க இதெல்லாம் நான் apply பண்ணலைங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு மட்டும் தயவு செஞ்சு வந்துடாத. நீயாவே முடிவு பண்ணிக்காத. உன்னோட வேலை வந்து apply பண்ணுறது, படிக்கிறது, இதுதான். வேக்கன்சி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வேக்கன்சி வரும். ஏன்னா வந்து வேலையில்லா திண்டாட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து அதிகமாகவே இருக்குது. அப்போதைக்கு வந்து நிறைய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிற வாய்ப்புகளை வந்து நீ பயன்படுத்திக்கிட்டேன்னா ஈஸியாக வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லா இருக்கலாம். ஸோ வந்து உங்களுடைய விருப்பம் தான். இருந்தாலும் வந்து நான் இதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் ஈஸியாக வர்றதை வந்து விட்டுறாதீங்க அப்படின்றக்காண்டி தான் நான் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். ஸோ நிச்சயமாக இதை வந்து எல்லாருமே apply பண்ணுங்கள், நல்லா படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டைம் இருக்குது. ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு எப்படி படிக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் படிக்க போகிறோம். ரொம்ப பெருசாக படிக்க போகிறதில்ல, அலட்டிக்காமல் படித்தாலே ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ணி ஒரு நல்ல ஜாபுக்கு போகலாம். ஓகேயா? இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த staff selection commission combined higher secondary level examination twenty டுவெண்ட்டியோட அவேர்னஸை வந்து கொஞ்சம் க்ரியேட் பண்ணி எல்லாரையும் apply பண்ண வைங்க. எல்லாரையும் ஏன் apply பண்ண வைங்க அப்படின்ற நான் வந்து ஐயோ மற்றவங்களுக்கு நான் சொல்லிட்டோம்னா அவங்களும் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுக்கும் ஜாப் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வராதிங்க. ஒரு ஸ்டேஜ் வரையும் தான் வந்து நம்ம தனியாக படிக்கிறது. ஒரு ஸ்டேஜ் வரையும் மீன்ஸ் டென்த்து டுவெல்த்து வரையும் தான் அந்த லெவல். இப்போ வந்து நம்ம ஒரு காலேஜ் லெவல் முடிச்சிட்டோம், இல்லை வந்து ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா கம்பைண்டாக கூட படிக்கலாம். கம்பைண்டாக படித்தா என்னால் வந்து படிக்க முடியாதுங்க, எனக்கு படிக்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை உங்களுடைய மனநிலை வந்து தோணுச்சு அப்படின்னா வந்து ரெண்டு நாள் இருக்குது அப்படின்னா ஒரு நாள் வந்து கம்பைன் பண்ணி படிங்க, இன்னொரு நாள் அதை வந்து நீங்களே வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வந்து சிலபஸ் நிறைய இருக்குது. நிறையா இருக்கும்போது வந்து இன்னொருத்தவங்க வந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அந்த பாயிண்ட் எல்லாம் மைண்டில் ஸ்டோர் ஆகும். எல்லா நாளும் உட்காந்து ஒரு இடத்துல கம்பைன் பண்ண கூட வேணாம். ரெண்டு நாளில் ஒரு நாள் வீட்டில் படிங்க, ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டோட படிங்க, இல்லை யாரோ தெரிஞ்சவங்க மூலமாக படிங்க. அது மட்டும் அந்த மாதிரி பிளான் பண்ணி வந்து ஷெடியூல் போட்டு படிங்க. ஓகேயா? Okay, thank you.